வணக்கம். செல்வகுமாரின் மாலை 4 மணி வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2024 ஜனவரி 7 ஞாயிற்றுக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. இந்த அறிக்கையில் சிறப்பு அறிக்கையாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்களுக்கான அறிக்கையாகவும், நெல்லூர், சித்தூர், திருப்பதி, நெல்லூர் உட்பட ஆந்திர மாநிலத்தின் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கும் எச்சரிக்கையுடன் கூடிய வானிலை ஆய்வறிக்கை. ஆந்திர எல்லையோர மாவட்டங்களாம் திருவள்ளூர் மற்றும் தமிழ்நாடு எல்லையோர மாவட்டங்களாம் நெல்லூர், சித்தூர் பகுதிகளில் இருவேறு காற்று குவிதல் இன்று இரவிலிருந்து ஏற்பட இருக்கிறது. மேக உற்பத்தி குறிப்பிட்ட குறைந்த மணி நேரங்களிலே நிறைய மழைப்பொழிவு, அதாவது நள்ளிரவு அதிகாலையில் கன மிக கன மழைப்பொழிவு தெரிகிறது. குறிப்பாக திருவள்ளூர், நெல்லூர், சித்தூர் மாவட்டத்தின் பகுதிகள், திருப்பதி மற்றும் திருமலை உள்ளிட்ட பகுதிகள், கூடூர் மற்றும் தமிழ்நாட்டின் திருவள்ளூர் மாவட்டம், திருவள்ளூர் மாவட்டத்தின் திருத்தணி வரைக்குமே, திருவள்ளூர் தலைநகர் பகுதி உட்பட கும்மிடிப்பூண்டி மற்றும் பழவேற்காடு, எண்ணூர் உள்ளிட்ட பகுதிகள், ஒட்டுமொத்த திருவள்ளூருக்கும் நெல்லூருக்கும் சித்தூருக்கும் மிக கனமழை பொழிவு, அதி கனமழை பொழிவு தெரிகிறது. அந்த மழைப்பொழிவு இன்று நள்ளிரவு தொடங்கி நாளை காலை வரை நீடிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு சற்று தெற்காக கூட வந்து பொழியலாம். ஆனால் குறைந்தபட்சம் மிக கனமழை பொழிவு சென்னைக்கு தெரிகிறது. சென்னை மற்றும் அதனை ஒட்டியுள்ள செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் விழுப்புரம், புதுச்சேரி, கடலூர் மாவட்டத்திற்கும் இன்று நள்ளிரவு நாளை அதிகாலையில் மிக கனமழை பொழிவு தெரிகிறது. நாளை காலையும் இந்த மழைப்பொழிவு தொடர வாய்ப்பிருக்கிறது. மயிலாடுதுறை மாவட்டம் வடக்கு பகுதி, அதாவது கொள்ளிடம், சீர்காழி தொடங்கி ஆந்திராவோட நெல்லூர், திருப்பதி வரைக்கும் உள்ள வடகடலோர பகுதிகள், தமிழ்நாட்டின் வடகடலோரம், ஆந்திராவின் தமிழ்நாடு எல்லையோர பகுதிகளுக்கு இந்த மழைப்பொழிவு அமையலாம். கடலூர் மற்றும் புதுச்சேரி, விழுப்புரம் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டத்தோட வடக்கு பகுதிகளில் நள்ளிரவு மட்டும்தான் இருக்கும், அதிகாலையில் கூட இருக்கலாம். ஆனால் செங்கல்பட்டு, சென்னை, திருவள்ளூர் மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திலையும் ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் நாளை காலை கூட மழைப்பொழிவு தொடர வாய்ப்பு இருக்கிறது.
அதாவது ஒரே இடத்துல தொடர்ந்து மிக கனமழை பொழிவு பொழியாது. குறிப்பிட்ட இடத்துல தொடர்ச்சியாக சில மணி நேரங்கள் கன மிக கனமழை பொழிவை கொடுத்தாலும் இடைவெளி விட்டு பிற பகுதிகளுக்கு சென்று மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு மீண்டும் வந்து மழை, அதாவது ஒரு 24 மணி நேரம் மழைப்பொழிவு திருவள்ளூரிலையும் நெல்லூரிலும் உள்ள, அதாவது தமிழ்நாடு ஆந்திர இந்த பகுதிகளில் பழவேற்காடை மையமாக வைத்து 25 சென்டிமீட்டர் மழைப்பொழிவு வரக்கூடிய, அதாவது இன்று நள்ளிரவு 11 மணியிலிருந்து நாளை காலை 11 மணி வரைக்கும், அதாவது நாளை மதியம் வரைக்கும். ஆக மழைப்பொழிவு ரெண்டாக பிரிஞ்சிடும். நாளை காலை 8:30 மணியோட ஒரு 24 மணி நேரம் பிரிஞ்சிடும். நாளை காலைக்கு பிறகு ஒரு பிரிஞ்சிடும். ஆனால் ரெண்டையும் சேர்த்தால் 25 சென்டிமீட்டர் வரலாம். ஆக மழைப்பொழிவு இன்றைக்கு நள்ளிரவு 11 மணிக்கு தொடங்கி நாளை காலை 11:30 மணி வரைக்கும் 12 மணி நேரம் மழைப்பொழிவு இந்த வடகடலோர மாவட்டங்களுக்கும் ஆந்திர எல்லையோர ஆந்திர பகுதிகளுக்கும் ஏற்பட இருக்கிறது. தமிழ்நாடு எல்லையோர ஆந்திர பகுதி, ஆந்திர எல்லையோர தமிழ்நாடு பகுதி, திருவள்ளூர், நெல்லூர், சித்தூர், அப்படியே சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மாவட்டங்களுக்கு இந்த மழைப்பொழிவு கண்டு நீங்கள் அச்சப்பட தேவையில்லை. கடந்த முறை பெய்ததெல்லாம் 50 சென்டிமீட்டர், அது 2-3 நாள் பெய்தது, அதெல்லாம் பெரிய வெள்ளப்பெருக்கு ஏற்படுத்தியது. அந்த மாதிரியெல்லாம் பெய்யாது. அதிகபட்சம் 25. ஆகவே கவலைப்பட வேண்டாம். இந்த மழைப்பொழிவு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும், சப்வேயில் நீர் தேங்கும், சுரங்க வழி பாதைகளில், சாலைகள்லேயே தாழ்வான பகுதிகளில் நீர் தேங்கும். அதாவது தொடர்ச்சியாக பெய்து கொண்டே இருக்கிறதுனால வடிவதற்குள் பெய்வதற்கு காரணமாக போக்குவரத்தில் பாதிப்பு ஏற்படும். இயல்பு வாழ்க்கை நாளை, அதாவது இன்றைக்கு நள்ளிரவு நாளை அதிகாலை பெய்தாலும் நாளை காலையும் இந்த மழைப்பொழிவு தொடரும் என்பதனால சற்று இயல்பு வாழ்க்கை பாதிப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னைக்கும் திருவள்ளூருக்கும் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. நம்மை பொறுத்த வரைக்கும் அது திருவள்ளூருக்கும் நெல்லூருக்கும் தான் அதிகமாக தெரியுது. சென்னைக்கும் அது எட்டி பிடித்து மழைப்பொழிவை கொடுக்கலாம் என்ற முன்னெச்சரிக்கை தானே தவிர திருவள்ளூருக்கும் நெல்லூருக்கும் தான் அதிகமாக தெரியுது. ஆனால் சென்னைக்கும் செங்கல்பட்டு காஞ்சிபுரத்துக்கும் கொடுக்கலாம். ஆனால் கனமழை பொழிவு இருக்கிறது. மயிலாடுதுறையோட வடக்கு பகுதி தொடங்கி கடலூர் மற்றும் விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு வரைக்கும், உள்ளே வந்து ராணிப்பேட்டை, திருவண்ணாமலையோட கிழக்கு பகுதி ராணிப்பேட்டை வரைக்கும், காஞ்சிபுரமும் உட்பட இந்த பகுதி தான் தமிழ்நாட்டின் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை இருக்கு. இந்த பகுதிக்கு சற்று குறைந்த மணி நேரங்களில் அதிக மழை பொழிவு தெரிகிறது இன்றைக்கு நள்ளிரவு, நாளை அதிகாலை, காலை நேரத்தில். ஆகவே அச்சப்பட வேண்டாம், சற்று நிதானமாக சிந்தியுங்கள். ஏற்கனவே பெய்ததெல்லாம் 40-50 சென்டிமீட்டர் அந்த மாதிரிலாம் இருக்காது. ஆனால் குறைந்த மணி நேரங்களில் நிறைய மழை பொழியும் என்பதனால போக்குவரத்து பாதிப்படையும் அளவிற்கு, சாலைகளில் நீர் தேங்கும் அளவிற்கு வடிவதற்குள் மழை பொழியும் என்பதை தான் நம்ம நினைவில் கொள்ளணுமே தவிர அச்சப்பட வேண்டாம். தயவு செய்து அச்சப்பட வேண்டாம். இது முன்னெச்சரிக்கை தான், முன்னெச்சரிக்கைக்காக தான். அச்சப்படுவதற்கோ பீதி ஏற்படுவதற்கோ இல்லை. தயவு செய்து நிதானமாக நாம் சிந்திக்க வேண்டும். இது எதுவும் மூழ்கடிக்கும் மழை அல்ல, சாலைகளிலே நீர் தேங்கக்கூடிய மழை, அவ்வளவுதான். சாலைகளிலே நீர் தேங்கக்கூடிய மழை. தொடர்ந்து வானிலை அப்டேட்ஸோடு இணைந்திருங்கள். நாளை காலை அறிக்கையில் தொடர்ந்து இந்த சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரத்திற்கு எப்படி இருக்கும் என்பதை நாளை காலை அதிகாலை அறிக்கையில் சந்திப்போம். நன்றி.